அவரை பார்த்ததே ஒரு பெரிய விஷயமா எங்களுக்கு தோணுது. இவரெல்லாம் பார்க்க முடியுமா நினைச்சப்ப திடீர்னு பார்த்தா காட்சி கொடுக்குறாரு கடவுள் மாதிரி. இருந்தாலும் நான் ஒரு தலை ரசிகன், தலை வெறிய நான். இருந்தாலும் இருங்க, நம்ம என்னதான் தலை நமக்கு உயிரா இருந்தாலும் ஆட்சி மாறணும், ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம தளபதி பண்ணுவாரு அப்படின்னு நம்பி இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. கடவுளே முதல்வரே, கடவுளே முதல்வரே, கடவுளே முதல்வரே. இதே மாதிரி எல்லாரும் அவங்க எங்க குடும்பத்துல போயிட்டு சொல்லுங்க, ஆட்சிக்கு வந்தே ஆகணும். ரெண்டே பேருக்கு நடுவுல தான் போட்டி. முடியாத எல்லாரும் ஓட்டு போட்டு எல்லாரும் நம்ம தளபதி ஜெயிக்க வச்சிருங்க. இது வந்து ஒரு அஜித் ரசிகரா நான் சொல்ல வேண்டிய ஒண்ணு.
தல ரசிகா தளபதி தொண்டர்.
கடவுளே அஜித், கடவுளே அஜித்.
உங்ககிட்ட ஓட்டு கேட்டு மட்டுமே வரல, உங்ககிட்ட நீதி கேட்டும் வந்திருக்கிறேன். ஆக்சுவலா உங்களுக்காக நீதி கேட்கறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன். ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட நீதி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த விஜய் என்னங்க தப்பு பண்ணா? தன்னை நேசிச்ச தன்னுடைய மக்களுக்காக அரசியலுக்கு வந்தான். அது ஒரு தப்பா?
ரொம்ப நன்றிக்கா.
சத்தம் ஏற்கனவே அதிகமா இருக்கும். இப்ப கலகலன்னு இருக்கும் எல்லாத்துக்கும். போய் எல்லாம் கூலிங்க தண்ணி ஊத்திட்டு ஜாலியா சொல்லுங்க. அவ்வளவுதான், வெற்றி நமது.
தளபதி இந்த வீடியோ பாப்பாருன்னு நினைக்கிறேன். முடிஞ்சா இந்த சேலம் மக்களுக்கெல்லாம் இந்த மலையெல்லாம் பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த அப்படியே திரும்பி காட்டுக்காக்கா, அக்கா திரும்பி காட்டுக்காக்கா, அக்கா அங்க பாரு அக்கா, அந்த மலைலாம் இருங்கப்பா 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 இருங்கப்பா, இந்த மலையெல்லாம் இருங்கப்பா இருங்கப்பா இருங்கப்பா.
நாங்க எக்ஸைட் பண்ணல. ஊர் திருவிழா ஆடி மாசம் தான் திருவிழாவா இருக்கும் இங்க சேலத்துல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாசி மாசத்துல நமக்கு திருவிழாவா இருக்குது. அவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அவரும் கண்டிப்பா ஆட்சிக்கு, இந்த ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. புது ஆட்சி மாறட்டும், நமக்கு சேஃபா இருக்கிறதுக்கான ஒரு
மாசான கொலையா இன்னைக்குதான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே.
விசில் போடுங்க, விசில் போடுங்க, விசில் போடுங்க.
டிவிகே தான்.
டிவிகே
டிவிகே. நமது சின்னம், நமது வெற்றியின் சின்னம், தளபதியின் சின்னம்.
விஜய நம்புறீங்களா, ஸ்டாலின் சார் நம்புறீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கதம் கதம்.
எல்லாம் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, பயங்கரமா இருந்தாரு. கூட்டம் எப்படி சொல்றது, கடல் மாதிரி கூட்டம்லாம் பயங்கரமா இருக்கு.
2026 யார் வருவா?
விஜய் தான் கன்ஃபார்ம், விஜய் தான் கன்ஃபார்ம்.
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
நான் விக்கிரவாண்டி மாநாட்டுல பேசும்போது ஒரு பொலிட்டிக்கல் பாம் ஒன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்குன்னு ஒண்ணு சொன்னேன். இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியிலையும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, தாறுமாறா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸ்டாலின் சார்லாம் பதறாரு, ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஒத்து வராது அப்படின்னு சொல்றாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் கூட்டணி, மத்த எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி, அவங்க மட்டுமே ஒரே அணி.
கட்சி ஆரம்பிச்சது அப்புறமேட்டு தளபதி ஃபர்ஸ்ட் டைம் சேலத்துக்கு வராரு. வந்ததுக்கப்புறம் மக்கள் வெள்ளத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. மக்களோட முழு சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டிவிக்காக தான் இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் பார்த்து இந்நேரம் பயந்துருப்பாங்க, ஆல்ரெடி எல்லாம் பயத்தில் தான் இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது டிவிக்கு வந்து கண்டிப்பாக 2026ல் 100% ஜெயிக்கிறது வந்து கண்டிப்பாக உறுதி. ஸ்பீச்லாம் மாசாக இருந்துச்சு, பயங்கரமாக வெறித்தனமாக இருந்துச்சு. பார்த்துருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. வேற லெவல் கூட்டம்லாம் சொல்லவே தேவை, நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம் வந்துச்சு போச்சுன்னு. கண்டிப்பாக வந்து 2026ல் டிவிக்கே தான் கட்சிக்கு
அடுத்த மாசம் மக்கள் சந்திப்புக்கு இன்னும் அதிகமா கூட்டம் வரும்.
உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
விஜய் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சேலத்துக்கு வந்திருக்காங்க, எப்படி இருக்கு?
நல்லா சிறப்பாக இருக்குக்கா.
சிறப்பா இருக்கு. கூட்டம்லாம் ஸ்பீச் எல்லாம் எப்படி இருந்தது?
பயங்கரமாக இருக்கு. நல்லா இருந்துச்சுக்கா.
2026ல யாரு வந்து ஆட்சி?
டிவிக்கே தாங்க வரும். ஆட்சி மாற்றம் வேணும். எல்லாம் 500,000 சம்பளம் துட்டு தான் இந்த கூட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
வணக்கம். நான் வந்து திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுக்காவில் எனது வாக்கு உரிமை உள்ளது. ஆகையால் ஸ்ரீரங்கத்தில் இந்த அம்மா மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் எப்படி நின்று ஜெயித்தார்களோ அதேபோல் 234 தொகுதிகளிலும் Thalapathy Vijay விசில் சின்னம் வெற்றி அடையும். ஆகையால் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். எங்களது வருங்கால ஆட்சியில் 2026 சட்டமன்ற தேர்தலில் விசில் சின்னம் ஒலிக்கும்.
பயங்கரமாக இருக்குது, பயங்கர உற்சாகமாக இருக்குது. சேலமே இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தான் வளரப்போகுது. தளபதி வந்துட்டார், சேலம் இறங்கிட்டார், மேடை ஏறிட்டார், பேசிட்டார். சேலம் மக்கள் ரொம்ப ஹாப்பி. சேலம் இதுக்கு மேலே வந்து வெற்றி பயணம் தொடரும். அவரால் தான் இதுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகும்.
கூட்டம் எப்படி இருக்கு?
வேற வேற லெவலில் இருக்குது. அந்த 5000 பேர் தான் அலோடு, அதனால தான் இவ்வளோ கூட்டம். இல்லைன்னா வேற மாதிரி இருந்திருக்கும் கூட்டம். வேற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் வந்திருக்கிற இடம் இது சேலம். ஆனால் அவ்வளோ ஃபேன் பேஸ் அவருக்கு இருக்குது. இப்போ அரசியலில் வராரு, வேற மாதிரி. அவர் எப்படி வந்து ரிசல்ட் எப்படி சினிமாவில் இருந்ததோ அதே மாதிரி அரசியலில் டபுள் மடங்கு இருக்கும் அவர் ரிசல்ட்.
2020 அவர் தான் ஆட்சியே, அவங்க தான் ஆட்சி அமைக்க போறோம்.
2026 அவர் தான், நாம தான்.
தளபதியை நிக்க வைக்காம வாழ மாட்டோம், போராடுவோம். தளபதியை ஆட்சியில் அமர்த்தாம ஓய மாட்டோம். தளபதி 2026 சிஎம் தளபதி, 2026 சிஎம் தளபதி, 2026 சிஎம் தளபதி, தங்க தளபதி, தங்க தளபதி.
வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? 8 கோடி பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் என் வீட்டு மக்கள், என் குடும்பம், என் உறவு, என் சொந்தம். எனக்கு எல்லாமும் கொடுத்த இந்த 8 கோடி சொந்தங்களுக்கு இனிமே எல்லாமுமா கூட நிக்க போறது இந்த விஜய் மட்டும்தான். தமிழ்நாட்டோட முதல் படை வீரனா, தமிழ்நாட்டோட முதல் பாதுகாவலனா அவங்க கூடவே நிக்கணும்ன்றதுதான் என்னுடைய குறிக்கோள்.
தளபதி வந்து சேலம் வந்திருக்காரு.
2026 எங்க தளபதி மட்டும்தான், வேற யாருமே இல்லை.
ஸ்டாலின் ஒழிய
எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க.
எங்க தளபதி வந்து எங்களுக்காக இங்க சேலத்துக்கு வந்திருக்கிறாரு. இது நாங்க திருவிழாவாக கொண்டாடிட்டோம். 26 வந்துட்டு நாங்க வந்துட்டு இன்னும் வந்துட்டு அவர் வந்து மேல இடத்துல போய் நிக்க வைக்கிறது எங்களோட கோரிக்கை. 2026ல எங்க அண்ணன் பார்த்திபன் வந்துட்டு ஏன்னா விசில் வந்து ஒரு ஒரு வீட்டுலையும் ஒரு ஒரு குழந்தைங்களும் அவங்க அம்மா கிட்டையும் அவங்க அப்பா கிட்டையும் சொல்லி அப்பா விசில் சின்னதுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல போறாங்க. 2026ல விசில் மட்டும்தான், தளபதி மட்டும்தான். இது யாராலையும் மாத்த முடியாது. இது விசில் இல்ல, இது தமிழ்நாட்டோட விசில். பறக்க போகுது எங்களோட கொடி. இதுதான் எங்களோட தளபதியோட வெறி.
கூட்டம் வேற மாதிரி. தளபதி வந்தாலே கூட்டம் சொல்லவா வேணும். ஊரே இது.
நாங்க வந்து காசு கோசம் அவங்க வேலையை விட்டுட்டு தான் நாங்க வந்திருக்கிறோம்.
கூட்டம் இது.
2026ல அவங்க உட்கார வைப்போம் எங்க அண்ணன் விஜயனை. இன்னைக்கு 5000 ரூபா அவர் வந்து ஸ்டாலின் அங்கிள் வந்து 5000 ரூபா இன்னைக்கு வந்து போட்டு விட்டுருக்காரு. எதனால போட்டு விட்டுருக்காரு? எங்க அண்ணனை பார்த்து பயந்துக்கிட்டு தான் வந்திருக்காரு. என்னைக்குமே எங்க அண்ணன் மட்டும்தான், எங்க அண்ணன் மட்டும்தான். 250 கோடி விட்டு வந்திருக்காரு. காரணம் என்னன்னா மக்களுக்கு ஏதோ பண்ணது ஒரே காரணத்துக்கோசம் எங்க அண்ணன் வந்திருக்காரு. எங்க அண்ணனை 2026ல விஜய் அண்ணனை உட்கார வைப்போம்.
என் அண்ணன் தான் சிஎம்.
2026 தளபதி மட்டும்தான்.
உள்ள வந்தா பவரடி அண்ணன்
தளபதி.
ஒரு தூய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
2026 தளபதி தான். எங்க சாமியை பார்த்துட்டேன்.